பானைய கீழே போட்டா ஓன்னு கத்தி கதறி அவருடைய காலை பிடிச்சுட்டு அழறான். யாருமா நீ, யாரு, ஏன் அழற? தலைய தூக்கி பார்த்தா அவருடைய மனைவி. என்னமா ஆச்சு, என்ன ஆச்சு, நல்ல வேளை கிடைச்சியே, என்ன ஆச்சு அப்படின்னதும், இங்க பேசுறதுக்கு அவகாசம் இல்ல, இந்த இடத்துல இருந்து ஓடிப்படலாம், வாருங்கள் ஓடிப்படலாம்னு அதுவும் ஓட்டமா ஓடினார்கள். பிராண ஆபத்து போல, உயிருக்கு வந்த ஆபத்து போல ஓடி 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 இனி ஜன நடமாட்டமே கிடையாது, மக்கள் யாருமே வர முடியாதுங்கிற காட்டு பிரதேசம். அங்க வந்து நின்னு கேவி கேவி அழறா. இருமா, என்ன நடந்தது சொல்லு. அன்றைய தினம் நம்ம திண்ணையில படுத்துன்னு தூங்கிட்டு இருந்தோம் இல்லையா, எவனோ ஒருத்தன் வாயில துணியை அடைச்சு பேச முடியாத கத்த முடியாத அளவுக்கு அந்த துணியை அடைச்சு அப்படியே கொண்டுண்டு போயிட்டான், அடிமையாக்கிவிட்டான் ஏதோ துஷ்டன். போயிடுச்சு, எல்லாம் போச்சு. நல்ல குலத்துல பிறந்தேன், நல்ல குலத்துல வாழ்க்கப்பட்டேன், அருமையான கணவர் நீங்க கிடைச்சேன்னு நினைச்சேன், எல்லாம் போயிடுது. ஆனா நீங்க என்ன கைவிடக்கூடாது. இந்த பாருங்க, ஒரு வேலைக்காரியாகவாவது நான் இருக்கேன். இவர் சொன்னார், எனக்கு மட்டும் உன்னை கைவிடணும்னு ஆசையா? சாஸ்திரம்மா சாஸ்திரம், யாராவது ஒருத்தர் பரிகாரம் சொல்றாளா பாப்போம், பிராயச்சித்தம் சொல்றாளா பாப்போம். பூரி ஜெகநாதத்துல ஜெகநாத பண்டிதர்னு ஒருத்தர் சொல்றாருன்னு கேள்விப்பட்டேன். அவர் என்ன சொல்றாரோ அவர் சொல்படி கேட்போம், வா போகலாம் அப்படின்னு பூரி ஜெகநாதம் வந்து இன்றைய தினம் ஜெகநாத பண்டிதர் இடத்துல எல்லாத்தையும் சொன்னதும், இவ்வளவுதானே, இதுக்கா இப்படி அழுத, ராம ராம ராமான்னு சொல்லி சேர்த்து வச்சுக்கோ அப்படின்னார். உடனே அவர் ராம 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 ராமயன் நீரோ சீதா ராம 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 ராமயன் நீரோ சீதா ராம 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 ராமயன் நீரோ சீதா ராம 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 ராமயன் நீராய ನೇಮದಿಲ್ದ ಭಜಿಸುವವರ ಕಾಮಿತಗಳ ಕೊಡುವ ನಾಮ ರಾಮ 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 ರಾಮಯನ್ನಿರಾಯ ನೇಮದಿಲ್ದ ಭಜಿಸುವವರ ಕಾಮಿತಗಳ ಕೊಡುವ ನಾಮ ರಾಮ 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 ರಾಮಯನ್ನಿರಾಯ. துளசிதாசர் பாடுறார், ரா இம் ராம் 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 அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ராங்கும் போது வாயை திறக்கிறோம் இல்லையா? இம் அப்படிங்கும் போது வாயை மூடுறோம் இல்லையா? அதுக்கு ஒரு தோகா பாடுறார். ரா அப்படின்னு சொல்லும் போதே பாபம் எல்லாம் வெளியில போயிடுதான். மறுபடியும் பண்ண பாப்பம் திரும்பி வரக்கூடாது இல்லையா? போய் சொன்னோம், ஆயிரத்தெட்டு திருப்பி திருப்பி ஆயிரத்தெட்டு திரு திருடினோம், கொலை பண்ணோம், கொள்ளை அடிச்சோம், சொல்லக்கூடாதெல்லாம் சொன்னோம், மறுபடியும் அந்த பாப்பம் தான் திரும்பி வரக்கூடாதே. ரானதும் பாபம் போயிடுத்து, திரும்பி வராம இருக்கணுங்கிறதுக்காக இம் அப்படின்னு மூடிடணும் நம்ம வாய. ராம் அப்படின்னு மூடினுட்டா மறுபடியும் அந்த பாபம் வராது. அந்த மாதிரி பல தோகாக்கள், பல ஹிந்தி தோகா தோகாக்கள், அபங்கங்கள் எல்லாம் சொல்லின்னு வராரு இல்லையா? வாஸ்தவம் ஸ்ரீ அண்ணா சொல்லுவார், ஆயுதங்களால சம்பாதிச்சு கொடுக்க முடியாத சுதந்திரத்தை ராமநாமம் தான் சம்பாதிச்சு கொடுத்தது. இண்டிபெண்டன்ஸ், லோகாபிராமம். நம்ம மதம், நம்ம இனம், நம்ம ஜாதியும் கிடையாதான், லோகாபிராமம், லோகத்துக்கே பொதுவானவன். அதனால நீ ராம ராம ராமான்னு சொல்லி சேர்த்து வச்சுக்கோ அப்படின்னார் ஜெகநாத பண்டிதர். அப்படி சொன்னதுமே உள்ள ஒரு கிழவி குரல் கேட்கறதான், உள்ளேந்து கிச்சன் உள்ளேந்து ஒரு கிழவி குரல் கேட்கறது, என்னப்பா ஜெகநாதா, ராமநாமத்தினுடைய மதிப்பை இவ்வளவு குறைச்சுட்டியே. அவ அம்மானுடைய குரல், ஜெகநாத பண்டிதருடைய அம்மா குரல். நினைக்கிறார், ஏன் இப்படி சொல்ற அம்மா, ஏம்மா என்னத்தினாலம்மா இப்படி சொல்ற? உடனே அந்த கிழவி அவ அம்மா சொல்றாளாம், உங்க அப்பா பிராயசித்தம்னு கேட்டா இப்படியா சொல்லுவார்? எப்பேற்பட்ட பாபத்துக்கும் ராமான்னு சொல்லி சேர்த்து வச்சுக்கோ அப்படின்னு தான் சொல்லுவாரே தவிர ராம ராம ராமான்னு சொல்லி சேர்த்து வச்சுக்கோன்னு மூணு தடவை சொல்லி ராமநாமத்தினுடைய மகிமையை குறைச்சுட்டியேப்பா. ஒரு ராமா பொறுமே, ஒரு ராமநாமம் போரும், ராம ராம ராமான்னு சொல்லி இன்னும் ரெண்டு ராமநாமத்தை வேஸ்ட் ஆக்கிட்டியேப்பா, வியர்த்தமாக்கிட்டியே அப்படின்னு சொல்லும் போது போதேந்திராள்னா வெளியில உட்காந்து கேட்டுட்டு இருக்காரு. இவ்வளவும் திண்ணையில உட்காந்துட்டு இருக்காரு. அங்கேருந்து வந்தார், திண்ணையில இருந்து கீழே இறங்கி உள்ள வந்தா சன்னியாசியை பார்த்ததுமே எல்லாரும் விழுந்து நமஸ்கரிச்சா. இப்படி பார்த்தார் ஜெகநாத பண்டிதரே, பண்டிதரே இப்ப சொன்னீரே ராம ராம ராமான்னு சொல்லி சேர்த்து வச்சுக்கோ, நீ என்ன பிரமாணம்? எங்க அப்பா பகவன் நாம கௌமுதின்னு ஒரு புஸ்தகம் எழுதி வச்சிருக்கார். அப்படியா, கொண்டு வா, அதுக்காக தான் நான் இவ்வளவு தூரம் வந்தேன், கொண்டு வா. மாக்கல் தீபத்தை ஏத்தி அந்த புஸ்தகத்தை பூரா படிச்சு பொழுது விடிஞ்சதும் பார்த்தார், அருமையா இருக்கு இந்த கிரந்தம், அருமையா இருக்கு. ராமநாமம் சத்தியம் நீ நம்புற, நானும் நம்புறேன், உலகம் நம்பணும்பா, அதுக்குதான் என் குரு என்ன அனுப்பிச்சிருக்கார். அம்மா இங்க வா, இந்த பூரி ஜெகநாதத்துல குளத்துல இதே வஸ்திர பூஷணங்களோட நீ என்ன புடவை உடுத்தின்னு இருக்கியோ அதே பூஷணம் அதே வஸ்திரத்தோட நீ குளி, ராம் அப்படின்னு சொல்லி குளிச்சுட்டு எழுந்துக்கும் பொழுது நீ தொலைஞ்சு போன போது என்னென்ன வஸ்திர பூஷணங்கள் போட்டுட்டு இருந்தியோ அந்த ட்ரெஸ்ஸோட எழுந்துக்கணும். அப்படி எழுந்துட்டேன்னா ராமநாமம் உன்னை பவித்திரமாகிடுத்துன்னு அர்த்தம். உலகம் பூரா அது நிரூபணமாகும். நீங்க சொன்னா போய் போகாது, அது அவளுடைய வாழ்க்கை பிரச்சனை. இப்ப அவ ஜெயிச்சா அவளுக்கு வாழ்க்கை உண்டு, தோத்து போனா எங்க எப்பா எங்க இருப்பாளோ எப்படி இருப்பாளோ தெரியாது. உங்க வார்த்தையை நம்புறேன் குருநாதா.
ஜெயம் உண்டாகும் போ அப்படிங்கிற குருபலம் குருவான பலம்னு சொல்லுவார் ஸ்ரீ அண்ணா. குருனா ஹெவின்னு ஒரு அர்த்தம் உண்டு, வெயிட்னு ஒரு அர்த்தம் உண்டு. குருபலமே குருவான பலம். நீ கவலைப்படாதே, நீ கிளம்பு. ஆயிரம் அஸ்வமேத யாகத்துக்கும் மேல, நூறு வாஜபேய யாகத்துக்கும் மேல இந்த நாமம் யக்ஞா யக்ஞானாம் ஜபயக்ஞோஸ்மின்னு பகவானே சொல்லியிருக்கா இல்லையா? யஜ்ஞத்துக்குள்ள ஜபமா நான் இருக்கேன், ஜபயஜ்ஞமா நான் இருக்கேன்னு. அதனால நீ தைரியமா நிஷ்கவலையா அஸ்வமேத சஹசிராணி வாஜபேய சதானி வா நைவ தாரக மந்திரஸ்ய நைவ தாரக மந்திரஸ்ய நைவ தாரக மந்திரஸ்ய நைவ தாரக மந்திரஸ்ய கதாபி சதிருஷம் பவேத்தி. ஸ்ரீராம ராம ராமேதி நாம சங்கீர்த்தனம் த்ருவம் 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 நாம சங்கீர்த்தனம் சங்கீர்த்தனம் ராம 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 ராமேதி சங்கீர்த்தனம் த்ருவம் சர்வ பாபஹரம் வித்தி சர்வ பாபகரம் வித்தி சர்வமங்களதாயகம் மங்களதாயகம் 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 மங்களதாயகம். ராம ராமேதி நாம சங்கீர்த்தனம் துருவம். நீ சொல்லுமா, நீ கவலைப்படாது. தேசகால நியமம் கிடையாது, சௌச்சா சௌச்ச விதி கிடையாது. அதாவது சுத்தமா தான் சொல்லணும், குளிச்சுட்டு தான் சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம சொன்னாலே நம்ம சுத்தமாயிடுவோம். நல்ல நேரமா பார்த்து தான் சொல்லணுங்கிறது கிடையாது. சொல்ற நேரம் நமக்கு நல்ல நேரமா போயிடும். அப்போ தேச நியமம் கால நியமம் எந்த விதியும் இல்லாத பொக்கிஷம்மா ராமநாமம். நீ போ தைரியமா அப்படின்னதும் அந்த அம்மா எழுந்தண்டா.
குருவுக்கு நமஸ்கரிச்சா. எழுந்துண்டு அந்த குளத்தாங்கரைக்கு போனா அத்தனை ஜனங்கள். அவளுக்கு கூச்சமா லஜ்ஜையா இருக்கு. ஆனா குருநாதரை ஸ்மரிச்சுண்டே, குரு இருக்கார், நம்ம குரு இருக்கார், போதேந்திராள் இருக்கார் அப்படின்னு நினைச்சுண்டே அந்த குளத்தாங்கரைக்குள்ள இறங்கி அப்படி அந்த தண்ணீர்ல முழுகி ராம அப்படின்னு ராம் அப்படின்னு ஒரு முழுக்கு முழுக்கு போட்டு அப்படி எழுந்துண்டா புஷ்பமும் குங்குமமும் மஞ்சளும் அதே வஸ்திர பூஷணங்களும் அன்றைய தினம் எந்த தினம் தொலைஞ்சு போனாலோ அன்னைக்கு எப்படி அலங்காரம் பண்ணிட்டு இருந்தாலோ அந்த வஸ்திரத்தோட புஷ்பம் சந்தனம் குங்குமம் மஞ்சள் தீர்க்க சுமங்கலியா அப்படி எழுந்துட்டதும் அத்தனை பேருக்கும் ஆச்சரியப்பட்டு சத்தியமா போயிடுத்தே ராம்னா அப்படியே அந்த வேஷபூஷணங்கள்லாம் மாறி அன்றைய தினம் என்ன வேஷபூஷணங்களோ எல்லாம் மாறி போயிடுத்தே, ராமநாமம் ஜெயிச்சுடுத்தே, ராமநாமத்துக்கே ஜெயம் உண்டாயிடுத்தே. ராம நாம மனே வர கட்கமிவி ராம நாம மனே வர கட்கமிவி ராம நாம மனே வர கட்கமிவி ராம நாம மனே வர மீது ராம நாம மனே வர காட்ட மீது ராஜுனையா ஞானராஜுனிಗೆ ಬಂಟು ರೀತಿ ಕೊಲ್ಲು ವಿಯ ಬಯ್ಯ ರಾಮ ಬಂಟು ರೀತಿ ಕೊಲ್ಲು ವಿಯ ಬಯ್ಯ ರಾಮ ಬಂಟು ರೀತಿ ಕೊಲ್ಲು ವಿಯ ಬಯ್ಯ ರಾಮ ಬಂಟು ರೀತಿ ಕೊಲ್ಲು ವಿಯ ವಯ್ಯ ರಾಮ ಬಂಟು ರೀತಿ ಕೊಲ್ಲು ವಿಯ ವಯ್ಯ ರಾಮ ಬಂಟು ರೀತಿ ಕೊಲ್ಲು ವಿಯ ವಯ್ಯ ರಾಮ ಬಂಟು ರೀತಿ ಕೊಲು ವಿಯ ವಯ್ಯ ರಾಮ ಬಂಟು ರೀತಿ ಕೊಲ್ಲು ವಿಯ ವಯ್ಯ ರಾಮ. ಆ, ಆ.